ஐயோ ஐயோ, வீட்டை ஃபுல்லாக உடச்சி நாஸ்தி பண்ணி வச்சிருக்காளுவளே. என் பிள்ளைய வச்சுக்கிட்டா எங்கே கஷ்டப்படுவேன்? இவ்வளோ இவ்வளோ நான் சொல்லி நம்பி விட்டுட்டு போனேன். ஐயோ, இதை கேட்க நாதி இல்லையா? என் பிள்ளைய அடி நடுத்தருவில் விட்டாளுவளே. இருந்த ஒரு வாரம் குடிசை போட்டு ஒரு ஓரமாக காத்திருந்தேன். என்னை இப்படி பண்ணிவிட்டாளுவளே. ஐயோ அம்மா, யாருமா என் வீட்டை உடைச்சா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு, பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த சோத்து தடிக்கு இவ்வளோ இப்படி பண்ணுறாரு. நான் எங்கே போய் சொல்லுவேன்? நான் யாரை கேட்பேன்? ஐயோ ஐயோ தப்பா, நான் இருக்கிறேன் தாயா. ஐயோ, யாராவது இப்படி பட்டாங்களே. ஐயோ, கஷ்டப்பட்டுல வச்சிருந்தேன் எல்லா வீட்டையும் நான். ஐயோ, ஒவ்வொரு தூணும் என் ஒழிப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டு. ஐயோ, வெயில் அடிக்குதே. தங்கத்தோட யார்கிட்ட சொல்லுவேன் நான்? இருந்த குடிசை விட்டு இப்படி உடச்சி விட்டு போயிட்டாலே. அடியே தங்கம், பார்த்தே அடியே, உன் ஆயாக்காரி பண்ண வேலையை, உன் பாட்டிக்காரி பண்ண வேலையை பார்த்தியா? உன் ஆத்தா உன் ஆயாவும் சேர்ந்து என் மேலே கோவத்துறது என்ன செருப்பு காரி விட என்ன அடிக்கலாமே. நம்ம இருந்த ஒவ்வொரு ஒரு ஒரு குடிச்சு இப்படி உடச்சி நாய்ச்சின்னா அவ்வளோ பண்ணி போயிட்டாங்களே. நம்ம எங்கன்னு போய் தங்குவோம் இந்த மழை காலத்தில், இந்த வெயில் காலத்தில்? நானாவது ஒரு ஓரமாக இருந்தேனே. பணக்காரின்ற திமிரை காட்டிட்டாளே அவ. அவள் ஆளை வச்சு ஊட்ட உடச்சாலோ, இல்லை அவள் அவளா வந்து எட்டி உடச்சி உடச்சாலோ ஊட்ட, அவள் பணத்தை பொறுத்த கொண்டாந்து வீட்டில் தான் காட்டுவாளா? ஐயோ ஐயோ, அதம்மா நம்ம விடுமாப்பா. ஐயோ, நான் என்னத்தை பண்ணி இந்த பச்சை பிள்ளை எங்கே நான் கொண்டு போவேன்? எங்கே நான் வளர்ப்பேன்? என்னத்தை சொல்லுவேன்? ஐயோ, உடனே இப்படி ஆயாக்காரி இப்படி பண்ணிவிட்டாளே, அவள் பணத்து முறை கொண்டாந்து இதெல்லாம் காட்டிட்டாளே. ஐயோ, நீ விடுமா, ஐயோ வாமாடா, உனக்கு நம்ம போய் சும்மா விடக்கூடாது. நான் என்னத்தை சொல்லுவேன் நான்? வீடு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. என் குடச்சட்டி, என் குண்டா சட்டி எல்லாம் ரோட்டில் கொண்டாந்து போட்டு இப்படி ராசி பட்டாள். நான் என் கோயில் மாதிரி வச்சிருந்தேனே இந்த வீட்டை. நான் எங்கே போய் சொல்லுவேன்? என் கோவிலாக இருந்தால் வந்து கட்டத்தை கட்டி உடச்சி சாச்சிட்டாளுவளே. நான் என்னத்தை பண்ணுவேன்? ஆசை ஆசையாக எங்கள் அப்பா அம்மா வாங்கி கொடுத்து ஞாபகமாக வச்சிருந்தேனே, இப்படி பட்டாலே பாவி. ஐயோ, நான் என்னத்தை சொல்லுவேன்? நான் எங்கே போவேன்? நான் என்னத்தை பண்ணுவேன்? இப்படி நாய்ஸை பண்ணிட்டாலுங்களே இந்த வீட்டை. இவ்வளோ பணத்தை எங்கே கொட்டாது, எங்கே கொட்டுறது, எங்கே கொண்டு என் உயிரை பாக்கிட்டாலே நான் என்னத்தை பண்ணி தொலைப்பா? தக்கா என்னை பார்த்து பயப்படுத்து. 5 ஆடு கட்டி வச்சிருந்தேன், 5ல் 1 தான் இருக்குது. இவன் எங்கே கொண்டு போய் இதை விற்று தின்னாலுவளோ, இல்லை வெட்டி தின்னாலுவளோ, யாருக்கு தெரியும்? அட வாமா, அதாமா அவளை வளர்த்தவன். என்னை பார்த்தா கூட தெரியல, என்னை பார்த்து நீயும் பயப்படுறியே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன சொல்லுவேன்? இங்கே பாருங்க, குடிக்கிற குடத்தை கொண்டாந்து பாத்ரூமில் போட்டு வச்சிருக்காளுவளே. நான் இதில் எப்படி குடிப்பேன்? தண்ணி குடிப்பேன்? நான் இந்த பாத்ரூமு கட்ட என்ன கஷ்டப்பட்டு இவளுக்கு இப்படி உடச்சிருக்காளுவளே. நான் என்னத்தை பண்ண பாரு. டோரை கைட்டி அங்கே போட்டு வச்சிருக்காளுவளே. இந்த டோரை கைட்டி அங்கே போட்டிருக்காங்களே. ஐயோ, எல்லாத்தையும் உடச்சி நாசப்பட்டாளுவளே. நான் என்ன பண்ண? அவளை சும்மாவே விடக்கூடாது. அவள இப்படி பண்ணா நான் எங்கே போவேன்?